நாளைக்கே ஆண்டி ஃப்ராட் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்களே திரும்பி வாங்கிடுவாங்க.
திருட்டு வழியில் உருட்டி பிழைக்கும் உருட்டு உலகமடா.
என்ன பாட்டுலாம் பாடிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி பட்டம் பேரு புகழ்லாம் நாம தேடி போக கூடாதுமா, அதுவா நம்மள தேடி வரணும்.
பொண்ணுங்களை நம்ம பின்னாடி வர வைக்கணும்.
பொண்ணுங்களை என் பின்னாடி வர வைக்கணும்னா அதுக்கு நான் அவங்க ஹேண்ட்பேக்கை பிடிங்கன்னு தான் ஓடணும்.
ரவி, நல்லது பண்றவங்களுக்கு பட்டம் கொடுக்கலாம், பட்டம் வாங்குறதுக்காகவே நடிக்கிறவங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்?
பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்ல நல்ல நண்பர்கள் இருக்காங்க. அதை விட்டு சில பேப்பர் ஐடி ஆற பயலுகளும் இருக்காங்க.
ஆனா இந்த மாதிரி பட்டத்துக்குலாம் நாம தான் தேடி போகணும்.
அதானே, உனக்கு எதையுமே நேர்மையா பண்ண தெரியாதே.
வெக்கமா இல்ல?
இல்ல
இல்ல இருக்காது. எப்படி இருக்கும்? அது இருக்கிறவன் ஏன் இதை செய்ய போறான்?
ஏய், நீ வாய மூடுறா. நான் எப்படியோ வாங்கிட்டு போறேன், உனக்கு என்ன வந்தது?
அநியாயமா என் பொழப்ப கெடுத்துக்கிட்டவள கடவுளா பார்த்து ஒரு 4 பேரை விட்டு கடத்திட்டு போக வச்சுட்டான். நீ அவங்க இருந்து காப்பாத்தி இங்க கூட்டி வர்றியே, உனக்கு ஏன் இந்த கெட்டண்ணா?
அத்தை, நம்ம 4 பேருக்கு நல்லது பண்ணி அவங்க நம்மள வாழ்த்துனாலே அதுவே பெரிய புண்ணியம்.
யாரு அவன் தாண்டாண்டி?
அவன் தான்
அவன் தான்டா நம்மள அடிக்கும்.
டென்ஷனா
வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்க.
அதுவும் நீங்க 2 பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு அந்த கோகிலா முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டீங்கல்ல.
நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தேன். கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கையை சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிருச்சே.
இது அத்தனையும் ஓ வேலை தானே எனக்கு தெரியும்.
தம்பி தம்பி தம்பி, தாத்தா அடுத்த தாத்தா தான் பார்க்கணும், எங்களை தான் நீ பார்க்க கூடாது பாத்துக்க சார்.
எனக்கும் ஒரு நேரம் வரும்ல, அப்ப நான் யாருன்னு காட்டுறேன்.
தம்பி, அவன்கிட்ட போயிடாதப்பா, அவனை கொலை பண்ண கூட வாய்ப்பு இருக்கு. ரொம்ப மோசமா போயிட்டான்.
புரியா, பாத்துக்கிறேன் போய்.